புறச்சூழலால் பாதிக்கப்படுகிற பொழுது உள்ள என்ன இருந்துச்சோ அது வெளியே வந்துச்சு. நீ உன் வாழ்வில் புறச்சூழ்நிலைகளால் பாதிக்கப்படுகிற பொழுது உனக்குள்ளே எதை வைத்திருக்கிறாயோ அது வரும். இதை சிந்திக்காம ஏன்டா இப்படி பேசுற, அவன் சொன்னதுனால பேசுன, அவன் சொன்னதுனால எல்லாம் பேசலப்பா, நீ ஆல்ரெடி உள்ள ஃபில் பண்ணி வச்சிருக்க இந்த பேச்ச பூரா. இப்படி நடந்தா கோபப்படணும், எரிச்சல் அடையணும், சண்டை போடணும், திட்டணும், பழி வாங்கணும், விடக்கூடாது. இதனால் உன் உள்ளத்தை நிரப்பி இருக்கிறாய். எனவே புறச்சூழலால் பாதிக்கப்படுகிற பொழுது உள்ள என்ன கிடக்கோ அது வெளியே வந்துருச்சு. அதுவே ஆல்ரெடி நீ உள்ளுக்குள்ள வேற என்னையோ ஒண்ணு போட்டு வச்சிருக்கேன்னு வச்சுக்க. உள்ள என்ன போட்டு வச்சிருக்க? உள்ள அன்பை, கருணையை, இரக்கத்தை, பாசத்தை, அன்பை, நேசத்தை, பிறர் மீதான நல்ல எண்ணத்தை உள்ளுக்குள்ள போட்டு வச்ச. சரி சரி பரவாயில்ல, ஏதோ தெரியாம நினைச்சு இது நடக்கிறது தானப்பா, இதுக்கெல்லாம் போட்டு அவன் சாரி கேட்டா கூட நம்ம சாரி கேட்காத, இதுக்கெல்லாம் என் தம்பி மன்னிப்பு கேட்டுக்கிட்டு, இதெல்லாம் வாழ்க்கையில ஒருத்தருக்கு சகஜம் தானே. இப்படி எத்தனை பேர் பேசுகிறோம்? கோபத்தில் எத்தனை பேர் பேசுகிறோம்? ரெண்டையும் பார்க்கணுமா உலகத்துல.